அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சனிக்கிழமை மதியம் மூணு மணிக்கு லைவ். இது குறிப்பாக லவ், அதாவது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவு, பசங்களுக்குள்ளே இருக்கிற உறவு, அவங்களோட அதாவது உங்களோட பசங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி படிக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள உறவு எப்படி இருக்கும், காதலர்களுக்குள்ள லவ் எப்படி இருக்கும்ன்றதுக்கான பலன்கள் லைவ்ல சொல்லப்படும். இது வந்து பொதுவான பலன் கிடையாது. குறிப்பாக இந்த விஷயங்கள், அதாவது உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கான லவ் மட்டுமே, லைவ் மட்டுமே இது. ஸோ இது வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைவ் லிங்க் வேணால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். சேனல் முடிஞ்சதும், இந்த ரெக்கார்டிங் முடிஞ்சதும் அதை வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா தசமி திதி காலையில் ஏழு பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ஏகாதசி திதி இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் நாலு இருபத்தெட்டுக்கெலாம் முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இரவு ஏழு ஐம்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பரணி நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்த யோகம். ஏகாதசி விரதம். சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு நல்லது. பைரவருக்கு விளக்கு போடுறதும் நல்லது ராகு காலத்தில். சூரிய உதயம் காலையில் ஐந்து நாற்பத்தி மூணுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தேழுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோம்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது பத்தரை. ஆனால் நைட் கரெக்ட் டைம் பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பத்தேழுலேருந்து பத்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பகல் ஒன்று நாற்பத்தேழுலேருந்து மூணு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தி மூணுக்கும் ஐந்து நாற்பத்தி மூணுலேருந்து ஏழு இருபது வரைக்கும் இருக்குது. சுமாராக சொல்லணும் அப்படின்னா நாள் வந்து அஸ்வினி நட்சத்திரமும் தசமி திதியும் இருக்குது. அதுக்கப்புறம் ஏகாதசி திதி இருக்குது. கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாள். ஆனால் சனிக்கிழமை அது மட்டும்தான் பிரச்சனையாக இருக்குது. சிலர் வந்து சனிக்கிழமையில் சுபகாரியங்கள் செய்யறது கிடையாது. மற்றபடி எல்லா நல்ல காரியங்களும் செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. திதியும் பிரச்சனை கிடையாது. அஸ் நட்சத்திரமும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு மேன்மை, ரிஷப ராசிக்கு களிப்பு, மிதுன ராசிக்கு ஆலோசனை, கடக ராசிக்கு இன்பம், சிம்ம ராசிக்கு தனம், கன்னி ராசிக்கு சிரமம், துலாம் ராசிக்கு இறை நம்பிக்கை, விருச்சிக ராசிக்கு பகை, தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு பாசம், கும்ப ராசிக்கு லாபம், மீன ராசிக்கு சோர்வு. இப்போது எல்லா ராசிக்கும் ஒற்றை வார்த்தை ராசி பலன் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. எல்லா கிரக நிலைகளும் பொறுத்து சொல்லப்பட்ட பலன் அது.
இப்போ விரிவான ராசி பலன் பார்க்கறதுக்கு ச ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவ் வரவங்க, குறிப்பாக உரு உறவுகள் பற்றின லைவ் வரவங்க உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்குது. போதிய வர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். தெளிவான சிந்தனைகள் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றமான நிலை ஏற்படும். நண்பர்களோட உதவியால் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாத ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் அதிகமாக எதிர்பார்த்தா ஏமாற்றங்கள் தான் மிஞ்சுற மாதிரி இருக்குது. தன்னம்பிக்கை குறையாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. எல்லா செயல்களையும் நல்ல விளைவுகளை பெற பெறதுக்கு நீங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு உற்சாகமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். கூடுதலாக கொடுக்கப்பட்ட வேலைகள் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்கிற மாதிரி இருக்குது. அது வருத்தம் அளித்தாலும் பரவாயில்ல. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அந்த அளவுக்கு முடிச்சிட்டு ஓரளவுக்கு சுமாரான நாளாக கொண்டு போக முயற்சி செய்யுங்க. செய்கிற வேலைகளில் தவறுகள் இல்லாமல் கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்லிணக்கம் கிடையாது. இன்றைக்கி நாள் மகிழ்ச்சியான நாளாக ஆக்குறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுகிறதும் பழகிறதும் நல்லது. அவங்களுக்கு எப் புரிய வைக்கிற மாதிரி சில விஷயங்களை தெளிவாக எடுத்து சொன்னிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சாதகமாக இல்லை. வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தட்டுப்பாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் ஏ எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நெக்லெக்ட் பண்ணாமல் வேணும்னா அவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ரிலாக்ஸாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி ரிஷபராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உறவுகளுக்கான லைவ் இன்றைக்கி நடக்குது. அது மதியம் மூணு மணிக்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் வரீங்கன்னு பார்ப்போம். உங்களுக்கு பொறுத்தளவுக்கு பொருளாதார ரீதியாக சில பிரச்சனைகளை குடும்பத்தில் சந்திக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் மூலியமாக தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நாள் முழுக்க கொஞ்சம் பதட்டமாக தான் இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் சாமர்த்தியமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ செய்யாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க கூட நட்பாகவும் கேஷுவலாகவும் பேசி பழகிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேளுங்க, இல்லை வெளியில் போங்க, சினிமாவுக்கு போங்க. உங்களுக்கு நாள் கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்குது. கவனமாக பார்த்து பண்ணுறது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் சின்ன சின்ன மாறுதல்கள் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் லாபத்தை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொ உங்களோட கவனக்குறைவு காரணமாக, பதட்டம் காரணமாக தே உங்களால் வேலைகளில் திறமையாக செய்ய முடியாத நிலையில் இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக சிந்திச்சு திட்டமிட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. செக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட லேசான அணுகுமுறை தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதுங்க. முடிஞ்சால் கேஷுவலாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அவங்கள காயப்படுத்துகிற வகையில் எந்த ஒரு வார்த்தைகளும் பேசாமல் இருக்கிறது நல்லது. அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனை இல்லாமல் நாளை அமைதியாக சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு ச சில விஷயங்கள் செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத செலவுகள் இருக்குது, இல்லைன்னா தேவையில்லாத பண இழப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தியானம் செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உறவுகள் பற்றிய லைவ்ல கேட்க விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக வரணும். கமெண்ட் வந்து உங்கள் ராசியும் லைவ்னும் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சீராக இருக்கும். குடும்பத்தில் சுப செய்திகள் வந்து சேர்ற மாதிரி இருக்குது. நிறைய மகிழ்ச்சிகரமான தருணங்கள் அனுபவிக்க நாள் சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களை ஆதரிக்கக்கூடிய நல்ல நண்பர்கள் இன்னைக்கு கிடைப்பாங்க. கூட்டாளிகளும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. பழைய நண்பர்களை சந்திக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இது உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கூட பிறந்தவங்க நட்போடு இருப்பாங்க. வேலை விஷயமா வெளியூர் போன போகிற வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஏற்றமான நாளாக தான் மிதுன ராசிக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்பாட்டு மூலியமாக திறமைகளை வெளிப்பட்டு வெளி வெளிக்காமிச்சு நல்ல ஒரு முன்னுரிமை பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. முன்னுரிமை ப்ரையாரிட்டி பேஸில் உங்களோட வேலைகள் கரெக்டாக நடக்கும். உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகைகள், சலுகைகள் போன்ற வகையில் பண வரவு இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. எந்த ஒரு வேலைகளையும் தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செய்வீங்க. பாதிப்பில்லாத நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அன்பாகவும் பாசமாகவும் நடந்துக்குவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி அதிகமாகும். புரிதல் அதிகமாகும். மனசு விட்டு சில விஷயங்களை பேசுறதுக்கும் முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணி பணப்புழக்கம் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. நிதி வளர்ச்சி கணிசமாக இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிங்க. நல்ல ஒரு சின்ன சின்ன முதலீடாக சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. ஆற்றல் மிகுந்த நாளாக இருக்குது. சிறப்பான நாளாக தான் மிதுன ராசிக்கு இருக்குது. சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. அடுத்த ராசி கடக ராசிக்காரங்க. எப்போவுமே பிரச்சனைகள் தான் உறவுகள்னா உங்களுக்கு. நீங்களும் லைவ்ல வந்து உங்கள் ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கிற மாதிரி சில விஷயங்கள் நிறையவே இருக்குது. பசங்களால் இருந்த மன கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷங்கள் நிறைய நிறையிற நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க சுமூகமாகவே போகும். உங்களோட லட்சியங்களையும் செயல்களையும் விரைவாகவும் ஈஸியாகவும் செஞ்சு முடிவி முடிப்பீங்க. இன்றைக்கி நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கும். வீடு செலவோ, வீடு புனரமைக்கிறதோ, இல்லைனா புதிய வீடு வாங்குறதுக்கோ இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கும் இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை குடும்பத்தில் கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்ற பலன் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிக்கான வாய்ப்பு சாதகமாக இருக்குது. சில சவால்களை திறமையாக கையாண்டு நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுரிமைப்படுத்துகிற மாதிரியும் அடுத்தவங்களோட பொறாமையும் கவ அவங்கள ஈர்க்கிற மாதிரியும் இருக்குது. இதனால் உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட அன்பான உணர் உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவும் நல்ல புரிதலும் நல்ல அந்யோன்யமும் ஏற்படும். இனிமையான தருணங்கள் இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நேரங்கள் இருக்குது. சாதகமாக நாளை கொண்டு போக வெளியில் போயிட்டு மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சுதன் சுதந்திரமாக தான் இருக்குது. வரவும் இருக்குது, செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. சேமிக்கிற பலன் நல்ல ஒரு பலனை ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வ வகையில் சேமிக்கிறதுக்கு நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. மகிழ்ச்சியின் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் உறவுகள் பற்றின லைவ்ல வர விருப்பம் இருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியும் லைவ்னும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் வேலையில் சந்திக்கிற மாதிரி இருக்குது. அது கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகணும். வீட்டில் இருக்கிற உங்களையும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. பசங்களாலேயும் பெற்றோராலையும் தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகளால் நீங்கள் இவ்வளோ நாள் சேர்த்து வச்ச சேமிப்பு குறையவும் வாய்ப்பு இருக்குது. அது மருத்துவ செலவாகவும் இருக்கலாம், சில தேவையில்லாத செலவுகளும் இருக்கலாம். கவனம். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர்களோட ஆலோசனை கொஞ்சம் நாளை சுமாராகவே கொண்டு போகும். ஆரோக்கியத்தில் ஓரளவுக்கு சுமாராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கவனம். பலன்களை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் எதிர்பார்க்க வேண்டாம். உங்களோட தற்போதைய நிலை உங்களையே நீங்கள் குழப்பிக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத எதை பற்றியும் அதிகமாக யோசிக்காதீங்க. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நடந்துக்கிறது நல்லது. சூழ்நிலைக்கு ஏற்ப கேட்டு நடந்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பணி சுமை அதிகமாக தான் இருக்குது. வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலனை பெற முடியும். தவறுகள் இல்லாமல் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட பேசும்போது விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. துணக்கூட மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பேச்சில் இனிமையும் இனிமை அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போக முயற்சி செஞ்சிங்கன்னா நாள் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. போதுமான பணத்தை சேமிக்கிறது கஷ்டம். சேமிப்பு கரையவும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகள்லாம் கட்டுப்படுத்துங்க. அத்தியாவசிய செலவுகளான மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் உரிய மருத்துவ சிகிச்சை எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உறவுகள்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தான் அர்த்தம். நீங்கள் உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஜாதகத்தை பதிவிட்டு கே தெரிஞ்சுக்கலாம். உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத டென்ஷன்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. வீட்டில் தேவையில்லாத பேசும்போத வார்த்தைகளில் கவனம். யாரையும் வந்து பகச்சிக்காமல் நாளை அனுசரித்து கொண்டு போகிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. வேலையில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பலன்களை பொறுத்தளவுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கணும்னா நீங்கள் சிறப்பாக கடினம் உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா கொஞ்சம் மனசு அமைதியாக இருக்கும். பயணம் இருக்கும். பயணத்தினால ஆன்மீக பயணத்தினால கொஞ்சம் நாள் ஆறுதலாக போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலைகள்லாம் பாதியில் நிற்கிற மாதிரி இருக்குது. அதனால் கூடுதல் பணி பணி செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கப்படுது. கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அதை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா பணி அப்படியே தேங்கி நின்று பேர் கெடுற மாதிரி இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட காதலையும் அன்பையும் வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாதீங்க. எரிச்சல் அடைகிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தை செய்யாதீங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்துறீங்கன்னா நல்லது. தேவையில்லாத அவங்களோட ச நடத்தையிலையோ இல்லை அவங்கள கவலைப்படுத்துகிற மாதிரி காயப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை செய்கிறது தவறு. அதை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமைக்கு ஏற்ற மாதிரி இல்லை, வரவு இல்லை, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சரியான நேரத்தில் சாப்பிடுங்க. செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. ரிலாக்ஸாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி துலாம் ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உறவுகள் பற்றிய லைவ்ல கா ஜாயின் பண்ணுறதுக்கு உங்கள் ராசியும் லைவ்னும் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு ஒத்துழைப்பு நிறையவே இருக்குது. அதனால் மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்கும். பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கூட பிறந்தவங்க உங்களுக்கு சந்தோஷமான ஆதரவு தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களால சில உதவிகளும் கிடைக்கும். சொன் சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அது ஒரு முடிவுக்கு வரும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை. நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரும். உங்களோட முயற்சிகள் எல்லாமே பயனுள்ளதாகவும் ஈஸியாகவும் முடிக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியோட வேலைகளை செய்வீங்க. உங்களோட மேலதிகாரிகளோட நல்ல மதிப்பையும் பெயரையும் வாங்கக்கூடிய ஒரு நாள் இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். செய்கிற வேலைகள் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. தவறுகள் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகிழ்ச்சியாக உற்சாகமாக நாளை கொண்டு போகலாம். சந்தோஷமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்லுறவு, நல்ல ஒரு வெளியில் போகிறதுக்கு உண்டான விசேஷங்களில் கலந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க துணையோட இட இதயத்தில் இடம் பிடிக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே கலந்த ஒரு நாளாக இருக்கும். இனிமையான தருணங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலை பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு சிறப்பாகவே இருக்கும். நல்ல ஒரு செழிப்பாகவும் சௌகரியமாகவும் இன்றைக்கி நாள் உங்களுக்கு அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டாடுங்க. எந்த பாதிப்பும் இல்லை. செலவுகள் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் கிடையாது. மகிழ்ச்சியும் உங்களோட சாந்தமான மனப்பான் மனநிலையும் உங்களை ஆரோக்கியமாகவே வைத்திருக்கும். அடுத்த ராசி விருச்சிக ராசிக்காரங்க சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உறவுகள்ங்கிறது ரொம்பவே முக்கியம். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கிட்ட இருக்கிற சுறுசுறுப்பும் உறுதியும் நிறையவே சாதிக்கிற சாதிக்கிற நாளாக தான் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவும். பசங்க ஆதரவாக இருப்பாங்க. தொழிலில் கூட்டாளிகளோட இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான பயனுள்ள முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் உற்சாகமும் நிறையவே இருக்குது. உங்களோட முயற்சிகளுக்கு அது ரொம்பவே உதவும். அனைத்து விஷயங்கள்லையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான நாள். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஏற்படுற மாதிரி இருக்குது. நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு புத்திசாலித்தனமும் உங்களோட செயல்பாட்டில் பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலையை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்பாட்டுக்கு அங்கீகாரமும் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொண தொணக்கூட நட்பான அணுகுமுறை, சந்தோஷமான மனநிலையோடு இருப்பீங்க. அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்லுறவு வளரும், புரிதல் வளரும். ஆரோக்கியமான சந்தோஷமான மகிழ்ச்சியான தருணங்கள் நல்லாவே இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லாவே இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கான ஊக்கத்தொகையோ இல்லைன்னா சலுகையோ வரலாம். உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு சேமிப்பு இன்றைக்கி நிறையவே உதவி செய்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசு நிறைய சந்தோஷம் இருக்கிறனால ஆரோக்கியமும் உற்சாகமாக இருக்கும். எந்த குறைபாடும் இருக்காது. அடுத்த ராசி தனுசு ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உறவுகள்ங்கிற லைவ்ல வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த விஷயத்துலையும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கீங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டை பொறுத்தளவுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகம். சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. சூழ்நிலைகள் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்க இட வேலை செய்கிற இடத்துல எதிர்பாராத இடமாற்றம் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. ரொம்பவும் பெருசாக நாளை எதிர்பார்க்க வேண்டாம். பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. சோம்பல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியம். இல்லைனா அது உங்களை வ வளர்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். செய்கிற வேலைகளை பாதிக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் சுமூகமாக இல்லை. தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளோட கவனத்துக்கு போய் உங்களோட பேர் கெட வாய்ப்பு இருக்குது. அது அதிருப்தி ஆகி ஸ்பாயில் பண்ணாதீங்க. உங்கள் ரேப்போவை கெடுத்துக்காம திட்டமிட்டு கவனமாக உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. நேரத்துக்கு முடிச்சிங்கன்னா பெரிய அளவுலேருந்து பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிறதுக்கு பாருங்கள். இல்லைன்னா உங்களோட பதட்டத்தையும் குழப்பத்தையும் துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. மனசை வந்து ஒருநிலைப்படுத்துங்க. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் உறவுக்குள்ளே பிரச்சனை இல்லாமல் கொண்டு போக உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கூடுதல் செலவுகள் அதிகமாக இருக்குது. அதுவும் முன்னாடியே சொன்ன மாதிரி வீட்டுக்கான செலவுகள் தேவை தேவையில்லாத ரெண்டு வகையான செலவுகளும் இருக்குது. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரொம்பவே கவனமாக இருக்கணும். தோல் எரிச்சல், எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்டுங்க சாப்பிடாதீங்க. கார வகைகளை தவிர்த்துருங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க. உங்களுக்கு உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணி உறவுகள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வரலாம். உங்களை நாளை பொறுத்தளவுக்கு செய்கிற செயல்களில் தடை தாமதங்கள் இருக்குது. பொருளாதார பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் பணத்தால் பெரியவங்களோட மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்கள விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் ஓரளவுக்கு போயிட்டு தான் இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவு மனசுக்கு கொஞ்சம் தெம்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். நண்பர்களை சந்திங்க. மனசை அமைதியாக வச்சுக்க முயற்சி செய்கிறது நல்லது. சாதகமான பலன்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாதீங்க.
எந்த ஒரு விஷயம் செய்யும் போதும் பொறுமையும் நிதானமாக திட்டமிட்டு சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்லது. அவசரத்தில் எந்த காரியத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. தன்னம்பிக்கை இழக்காமல் முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிவிட்டு என்னால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போனீங்கன்னா எல்லா விஷயமும் பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நேரத்தில் முடிக்கிறதுக்கான சாத்தியம் ரொம்பவே கம்மி. உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போய் வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முயற்சி செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா த நாளை வந்து மகிழ்ச்சி ஆக்கிறதுக்கு உங்களுக்கு வளைஞ்சு கொடுத்து போகிற மாதிரி இருக்கணும். அனுசரித்து போகிறது நல்லது. தக்க முடிஞ்சால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சு நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் வந்து தேவையில்லாத செலவுகள், பண இழப்பு, பண பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. கையிருப்பு அதாவது சேமிப்பு வற்றா வற்றி போகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் சேமிக்க முடியலனாலும் பரவாயில்ல, செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சீதோஷ்ண நிலை பிரச்சனையும் இருக்கும். அடுத்த ராசி கும்பராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியும் லைவ்னு கம்பன் பண்ணிவிட்டு உங்களோட உறவுகள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்றைக்கி லைவில் வரலாம். உங்களுக்கு உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தினரோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. உங்களோட விருப்பங்கள் பூர்த்தி அடையிறதுக்கு சாதகமான நாள். செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நல்ல தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். புதிய நட்பும் புதிய தொடர்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொது பொது விஷயங்களில் கலந்துக்கவும் இன்றைக்கி நாள் நல்லாவே இருக்குது. நாளை நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்றமிக்க நாளாக தான் இருக்குது. வியாபாரத்துலேயும் வேலையிலையும் இருந்த பிரச்சனைகள் குறையும். வியாபார விஷயமா மேற்கொள்கிற பயணம் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நான் சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஒழுங்குமுறையான ப்ரையாரிட்டைஸ்ட் பர்ஃபெக்ட் டிசிப்ளின்ட் அணுகுமுறை உங்ககிட்ட இருக்குது. அது அடுத்தவங்க கிட்ட இருந்து நல்ல ஒரு பெரியவங்க கிட்ட இருந்தும் பாராட்டப்படுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகைக்கு வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. செயல்பாடு எல்லாமே சாதகமாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உங்களோட உணர்வுகளை நேரடியாக வெளிப்படுத்தி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான நேரங்களும் மகிழ்ச்சியான தருணங்களும் அனுபவிக்க வாய்ப்பு உண்டு. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். மகிழ்ச்சிக்காக நாளை கொண்டு போகவும் வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. பண விஷயத்துக்கு பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை அபாரமாகவே இருக்குது. வரவு நல்லா இருக்குது. ப பணத்தை வந்து பயனுள்ள வகையில் செலவு செய்கிறீங்க. அது இன்னமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறதும் நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் ஆற்றலும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கும்பராசிக்கு இல்லை. அடுத்த ராசி மீன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உறவுகள்ன்ற லைவ் பார்க்கறதுக்கு உங்களோட ராசியும் லைவ்னும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பசங்களால் பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு தினம் சா நாளை பொறுத்தளவுக்கு சாதகமாக இல்லை. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறத வேண்டாம். எந்த ஒரு விஷயத்த விஷயமா இருந்தாலும் ரெண்டு மூணு நாள் தள்ளி போடுறது நல்லது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது பின் விளைவுகளை பார்த்து யோசித்து பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டுட்டு பெரிய பிரச்சனையை ஆக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்ககிட்ட ஒரு இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. பிரார்த்தனை செய்கிறது இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர்றது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் தரும். தொழில் விஷயமா எதிர்பார்த்த வங்கி கடன்கள் கடன்கள் வந்து கொஞ்சம் தாமதமானாலும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. எதிர் அதாவது சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கூடுதல் வேலை பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வருத்தப்படாதீங்க. ப வேலைகளை ந சரியான நேரத்துக்கு முடிக்க கொஞ்சம் திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் கவனக்குறை கவனக்குறைவு இல்லாமல் செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே உங்களோட வேலைகளை பிளான் பண்ணி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி பொறுமையான அணுகுமுறை தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் கோவத்தோடமோ ஆக்ரோஷத்தோடமோ வெளிப்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதை தவிர்த்துட்டு மகிழ்ச்சியாக அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பணத்தை அதிகமாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட அன்றாட செலவுக்கு சின்னதாக கடன் வாங்குகிற சூழ்நிலை உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக உங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. கண்களில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இன்னைக்கு லைவை பொறுத்தளவுக்கு உறவுகள் இது எல்லா ராசிக்கும் ஒன்றும் இல்லை, சுய ஜாதகம் பொறுத்தே இந்த பலன்கள் சொல்லப்படும். உங்களோட விவரங் விவரங்களுக்கு குறிப்பிட்டு ஒரு கேள்வியை கேட்டுட்டு அதுக்குண்டான பலன்களை கேட்டுக்கலாம். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வேண்டாம். அடுத்தடுத்த விஷயங்கள் அதே மாதிரி ஒருத்தர் ஒரு முறை கமெண்ட் பண்ணால் போதும், அது அதுக்கான பலன் அதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். கண்டினியூஸாக பலன் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு பலன் வராது. முடிஞ்ச அளவுக்கு நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட உறவு எப்படி இருக்கும், எப்படி எந்த உறவை மெயின் பண்ணுறது மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லப்படும். குறிப்பாக அம்மா, அப்பா, அண்ணன் கூட பிறந்தவங்க, கணவன் மனைவி, பசங்க, இது இந்த உறவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஆப்பர்ச்சுனிட்டியை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் தேவை. நன்றி, வணக்கம்.